பேரன்பு கொண்ட பெரியோர்களே, என் பெற்ற தாய்மார்களே, அன்பு உள்ளம் கொண்ட சகோதர சகோதரிகளே, மாணவ மணிகளே, மரியாதைக்குரிய காவல்துறை அதிகாரிகளே, ரசிக பெருமக்களே, பொதுமக்களே, உங்கள் அனைவரையும் எங்களது கலைக்குழுவின் சார்பாக வருக வருகவென்று வரவேற்கின்றேன். இந்த நாடக கலையை வளர்த்த தவத்திரு சங்கரதாஸ் சுவாமிகள், சூடியூர் கனகசபாபதி பிள்ளை அவர்கள், நமச்சிவாயபுரம் NS Varadaraja ஐயா அவர்களின் பாதம் தொட்டு வணங்கி, சிவகங்கை மாவட்டம் தஞ்சாவூர் MK Muthusamy ராஜ நடிகரின் மகனாகிய சமயக்கருப்பு ஆகிய நான் மாமன்னர் ஹரிச்சந்திரன் பாத்திரம் தாங்கி உங்கள் அன்பையும் ஆசியும் பெற உங்கள் முன்னால் வருகிறேன். நன்றி, வணக்கம். துயதோர் முனிவருக்கு தொல்புவி அரசு தந்தேன். கைப்பொருள் தனை இழந்து காதலி மகனை விட்டேன். கைப்பொருள் தனை இழந்தேன். காதலி மகனை விட்டேன், விட்டேன் நான் விட்டேன் நான்.
தூயதர் முனிவருக்கு தொல்புவி அரசு தந்தே தெய்வமே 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 தெய்வமே.
ஆண்டவா, ஒரு பொய்யுரைக்கு அஞ்சி என்னை நாட்டை இழக்க வைத்தாய். மனைவியையும் மகனையும் விலை கூறி விற்க வைத்து என்னை இந்த நிலைமையிலே கொண்டு வந்து நிறுத்திவிட்டாயே இறைவா. <laughs> பொய்யது உரைக்க அஞ்சி, பொய்யது உரைக்க அஞ்சி, பாவி நான் புவிதனில் அடிமையானேன்.
பொய்யது உரைக்கலஞ்சி நான் பொய்யது உரைக்கலஞ்சி புவிதனில் அடிமையானே.
வையகமெல்லாம் காத்தனான், இந்த வையகமெல்லாம் காத்த மன்னன் நான். மயானத்தை காக்க போறேன். வையகம் காத்த நான் காசி மயானம் காக்க புறப்பட்டேன். தெய்வமே தெய்வமே சிவமே தெய்வமே.
வையகம் காத்தனான் தெய்வமே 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 தெய்வமே.
கொசிக மகாமுனிவன் கொடுமையினான் சிவமே.
கோசிக மகாமுனிவன் கொடுமையினால் சிவமே.
கோசிக மகாமுனிவன், கோசிக மகாமுனிவன் கொடுமையினான் சிவமே. கோசலை நாடிழந்தேன், கோசலை நாடிழந்தேன், குடிமனையை இழந்தேன் இழந்தேன் இழந்தேன். கோசிக மகாமுனிவன் கொடுமையினான் சிவமே.
கோசிக கொடுமையினால் சிவமே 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 சிவமே.
கோசிக மகாமுனிவன், கோசிக மகாமுனிவன் கொடுமையினான் சிவமே கோசலை நாடிழந்தேன்,
கோசலை நாடிழந்தேன்.
கோசலை நாடிழந்தேன், குடிபடையை இழந்தேன், இழந்தேன், பாவி நான் இழந்தேன்.
கோசிக மகாமுனிவர் கொடுமையினால்
55 தேசத்துள்ள அரசவையை இழந்தேன்,
55 தேசத்துள்ள அரசர்களை இழந்தேன்.
55 தேசத்துள்ள அரசவையை இழந்தேன். ஆலோசனைகள் மிக்க, ஆலோசனைகள் மிக்க அமைச்சரை நான் பிரிந்தேன், பிரிந்தேன், பாவி நான் பிரிந்தேன்.
கோசிக மகாமுனிவர் கொடுமையினால்
தேவாலயம் இழந்தேன், சீர்குடி படை இழந்தேன்,
தேவாலயம் இழந்தேன், சிறு குடியும் இழந்தேன்.
தேவாலயம் இழந்தேன், சீர்குடி படை இழந்தேன். செங்கோல் செலுத்தும் எந்தன், செங்கோல் செலுத்தும் எந்தன் சிம்மாசனம் இழந்தேன், இழந்தேன், பாவி நான் இழந்தேன். வசிகமகா முனிவன் கொடுமையினால் தெய்வமே. ஆண்டவா, யாருக்கு என்ன குறை செய்தேன்? யார் குடியை கெடுத்து வாழ்ந்தேன்? இந்த மண்ணுலகில் உன் அருள் பெற்ற அனைவரும் என்பற்று இருக்க வேண்டும் என்பதற்காக அல்லும் பகலும் அனுதினமும் உன் திருப்படியை பணிந்திருந்தேனே இறைவா, நான் என்ன குற்றம் செய்தேன்? இல்லை அந்த வந்தவர்களுக்கு அள்ளி கொடுத்தது குற்றமா? நீதி தவறாது 56 தேசத்தையும் நெறிமுறையோடு ஆட்சி புரிந்தேனே ஆண்டவா, அதுதான் நான் செய்த குற்றமா இறைவா? நாடு நகரங்களை இழந்தேன், பெண் குலத்தின் திருவிளக்காம் பத்தினியை பிரிந்தேன், பாசத்தால் ஈன்றெடுத்த மகனை விட்டு நம்பிக்கையை வைத்திருந்த நண்பனை பிரிந்து நீதி தவறாத செங்கோலை இழந்து நிலை தடுமாறி நிற்கும் என் நிலைமை கண்டு உனது மனம் இறங்கவில்லையே இறைவா. கல்லாகி விட்டாயா? உனது மனம்தான் கல்லாகி விட்டதா? கடைக்கண் திறந்து இந்த ஏழையின் திருமுகத்தை ஒரே ஒரு முறை பார்க்க மாட்டாயா இறைவா? ஒரே ஒரு முறை பார்க்க மாட்டாயா? பகவானே, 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 ஆ ஆ. பகவானே மௌனம் ஏனோ? பகவானே மௌனம் ஏனோ? இது யாவும் நீதிதானோ? பகவானே மௌனம் ஏன்?
பகவானே மௌனமேனோ, இது யாவும் நீதிதானோ? பகவானே மௌனமேனோ.
பரிதாபம் தன்னை கண்டு கருணை இல்லாததேனோ?
பரிதாபம் தன்னை கண்டு கருணை இல்லாததேனோ?
பரிதாபம் தன்னை கண்டு கருணை இல்லாததேனோ? பரமதனை நாடும் ஏழை பார்வையார் என்னும் பேதை,
பரமதனை நாடு மேலை பாராயோ அதில் பேதை.
பிரியாத சேயை பிரிந்தேன் துயராலே வாடலானே,
பிரியாத சேயை பிரிந்து
துயராலே வாடலானே. பகவானே மௌனம் ஏனோ? பார்வை உண்டாக விழியை படைத்தாய் அன்பாகத்தானே,
பார்வை உண்டாகும் வெளியே படைத்தாய் அன்பாகத்தானே.
பறித்தாய கண்ணி மணியை இரக்கம் இல்லாமல் நீயே.
படைத்தாயோ கண்ணி மணியே இரக்கம் இல்லாமல் நீயே.
பாராயோ உனது கண்ணால் தீராயோ துன்பம் தன்னை, பாராயோ உனது கண்ணால் தீராயோ துன்பம் தன்னை. பகவானே மௌனம் ஏனோ?
கண்ட தேவா தேவா தேவா, பகற்காலம் கண்ட தேவா, இரவை படைத்ததேனோ?
காலம் கண்ட தேவா, இரவை படைத்ததேனோ?
விதியெனும் மாயை செய்யும் கதியேது வாழும் நானோ? கதியின்றி வாடும் போது உன்னையன்றி தஞ்சம் ஏது? கதியின்றி வாடும் போது உன்னையன்றி தஞ்சம் ஏது? பகவானே மௌனம் ஏனோ? கடல் மீதில் ஆடும் அலையில் படகை தள்ளாட செய்தாய்.
அவனை மீது ஆடும் படகை இறுதியில் தள்ளாட செய்தாய்.
கலையாத சூறை காற்றில் உடையாமல் பாதுகாப்பாய்.
கலையாத சூறை காற்றில் உடையாமல் செய்தாய்.
கலையாத சூறை காற்றில் உடையாமல் பாதுகாப்பாய். கரை காணும் வேளை தன்னிலே திசை மாற செய்யலாமோ? கரை காணும் வேளை தன்னிலே திசை மாற செய்யலாமோ? பகவானே மௌனம் ஏனோ? இது யாவும் நீதிதானோ? பகவானே மௌனம் ஏனோ? பகவானே மௌனம் ஏனோ? பகவானே, பகவானே. அயோத்தி மாநகரத்திலே நன்றி நன்றி நன்றி. என்னுடைய மகன் தேவதாசனுக்கு பிறந்த நாள் விழா. 55 தேசத்தரசர்கள் சுற்றி அமர்ந்திருக்க, அவ்வப்போது ஆலோசனை அமைச்சர்கள் அருகிருக்க, ரத்தின சிம்மாசனத்தில் அமர்ந்து தேச விசாரணை செய்து கொண்டிருந்தேன் ஒரு நாள். அப்பொழுது தவத்தில் சிறந்த விஸ்வாமித்திரர் என் குருமண்டபத்திற்கு வந்திருப்பதாக காவலர் அடைந்தேன். உடனே அன்னவரை எதிர்கொண்டு அழைத்து வந்தேன். ஆசனத்தில் அமர்த்தினேன். சுவாமி, தாங்கள் என்னை நாடி வந்த காரணம் யாது சுவாமி என்றேன். ஹரிச்சந்திரா, உனக்காகவும் உன் நாட்டின் நலனுக்காகவும் யாகம் செய்யப் போகிறேன். அதற்கு கொஞ்சம் திரவியம் வேண்டும். அதை உன்னிடத்தில் பெற்றுப் போகலாம் என்று வந்தேன் என்று தெரிவித்தார். தருகிறேன் சுவாமி, எவ்வளவு வேண்டும் என்றேன். மட்ட பாறைகள் மீது மதகரியை நிறுத்தி அதன் மீது ஆங்காரமுடன் அமரச் செய்து அவர் கையிலே வெள்ளி கவன் கொடுத்து அதில் மாணிக்க கல் வைத்து சுழற்றி எறிந்தார். அந்த மாணிக்க கல்லானது மேலே சென்று கீழே வந்து விழுந்து எல்லும் தூரம் திரவியம் தர வேண்டும் தெரிவித்தார். அவர் கேட்டபடி நான் திரவியத்தை கொடுத்தேன். ஹரிச்சந்திரா, நான் வசிப்பது ஆரண்யம். இத்திரவியத்தை அங்கு நான் வைத்துக் கொள்ள முடியாது. யாகத்திற்கு முகூர்த்த நாள் முடிவு செய்த பிறகு வந்து எடுத்துச் செல்கிறேன். அதுவரையில் உன்னிடத்தில் இருக்கட்டும் என்றார். சுவாமி, தங்களை போன்ற மகான்களுக்கு கொடுத்த பொருளை மீண்டும் நான் வைத்துக் கொண்டால் நன்னிலை வாயில் நகரற்று போவதாக சுருதிகள் கூறுகிறபடியால் இப்பொருளை நான் வைத்துக் கொள்ள அருகதை இல்லை, தயவு செய்து தாங்கள் எடுத்துச் செல்லுங்கள் என்றேன். கவலை வேண்டாம், உன்னுடைய கணையாழி மோதிரத்தில் என்னுடைய ருத்ராட்ச மாலையை அடையாளமாக வைத்தால் தோஷமில்லை, அதன்படி செய்யலாம் என்று செய்துவிட்டு முனிவர் சென்ற சிறிது நேரத்தில் ஆசார வாசலிலே குடிமக்கள் அபயக்குரல் சென்று பார்த்தேன். குடிசனங்களே, உங்களுக்கெல்லாம் என்ன நேர்ந்தது? நான் என்ன குறை வைத்திருக்கிறேன்? எதற்காக அழுது புலம்புகிறீர்கள் என்றேன். மன்னா, நாங்கள் இட்ட பயிர்களை எல்லாம் கொடிய மிருகங்கள் வந்து அழித்து விட்டது மன்னா, மன்னா, மன்னா. எனது மனம் வேதனை அடைந்தது. குடிமக்களுக்கு ஆறுதல் கூறி அனுப்பினேன். வேட்டைக்கு புறப்பட்டேன். கொடிய விலங்கினங்களை கொன்றேன். வேட்டையாடிய கலக்கத்தால் திருக்குள கரையோரம் ஆலமரத்தின் அடியில் எனது பத்தினி சந்திரமதியின் மடியில் சிறிது நித்திரையில் இருந்தேன். அங்கே அடாத கனவு ஒன்று கண்டு திடுக்கிட்டு எழுந்து இரண்டு நடன மாதர்கள் என் முன் வந்து நின்றார்கள். மாதர்கள், நீங்கள் யார்? உங்கள் ஊர் பேர் என்ன? என்னை நாடி வந்த காரணம் என்னவென்று கேட்டேன். மன்னா, நாங்கள் வசிப்பது இமயகிரி சாரல். என் பெயர் சரசவல்லி, இவள் பெயர் காமவல்லி. எங்களுக்கு பரதமும் சங்கீதமும் தெரியும். அதை தங்கள் சமூகத்தில் நடித்தும் படித்தும் காட்டி தக்க சன்மானம் பெற்று புகை வந்தோம் என்று தெரிவித்தார்கள். எங்க நடியுங்கள் படியுங்கள் என்றேன். நடித்தார்கள், படித்தார்கள், கண்ணுற்றே சந்தோஷமுற்றே வேண்டிய சன்மானத்தை கொடுத்தேன். பெற்றுக்கொள்ள மறுத்து என் திருமணிக்கு நுதரக்கூடிய பூச்சக்கர குடையையும் எனது வெற்றி மாலையையும் பரிசாக கேட்டார்கள். பெண்களே, கொடுக்கக்கூடிய பொருளாக இருந்தால் தயங்காமல் கொடுத்து விடுவேன். இதை விடுத்து பொன்பொருள் எவ்வளவு வேண்டுமோ கேளுங்கள், தருகிறேன் என்றேன். அப்படி என்றால் எங்கள் இருவரையும் நீங்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றார்கள். என்ன வார்த்தை கூறுகிறீர்கள்? நான் தந்தாரம் என்று பிரதாரம் சிக்காதவன், தயவு செய்து இந்த இடத்தை விட்டு போய்விடுங்கள் என்று எவ்வளவோ அறிவுரைகளை எடுத்து கூறினேன், கேட்கவில்லை. காவலர்களை அழைத்து அடித்து துரத்தினேன். மாதர்கள் சிறிது நேரத்தில் விஸ்வாமித்திர முனிவர் கடும் கோபத்தோடு வந்தார். என் திருமுடியை காலால் எட்டி உதைத்தார். மணிமுடி மண்ணிலே சாய்ந்து விட்டது என்று கூட நான் கவலைப்படவில்லை. அதற்கு மாறாக எனது நெஞ்சம் இந்த திருமுடியிலே பதித்திருக்கின்ற நவரத்ன கற்கள் முனிவரின் பாதத்தை புண்படுத்தியதோ என்று பாதத்தை தொட்டே சண்டா நான் அனுப்பிய மாதர்களை நீ ஏன் அடித்து துரத்தினாய்? என் கோபம் தீர வேண்டும் என்றால் அந்த மாதர்களை இருவரையும் நீ திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றார். சுவாமி, அனைத்தும் உணர்ந்த தாங்களாய் இவ்வாறு கூறுவது, நான் திருமணம் முடித்தவன், எனக்கு ஒரு மகன் இருக்கிறான் சுவாமி. எல்லாவற்றையும் அறிந்த தாங்கள் அறியாதது போல் பேசுகிறீர்களே, வேண்டாம். அதற்கு மாறாக கண்ணை வேண்டிலும் ஈகுவேன் காக்கின்ற வேண்டிலும் ஈகுவேன் காக்கின்ற மண்ணை வேண்டிலும் வாகுடன் ஈகுவேன் மண்ணை வேண்டிய செஞ்சப்பறை கூட மண்ணை வேண்டிய செஞ்சப்பறை கூட என்னை வேண்டிலே நீகுயர் மாதவா மாதவா மாதவா. கண்ணை வேண்டும் தருவேன், காக்கிறது மண்ணை கேட்டாலும் தருவேன், ஒரு பொழுதும் அந்த மாதர்களை அடைய மாட்டேன் என்று ஒரு வார்த்தை சொன்னேன். ஹரிச்சந்திரா, உன் கண்கள் எனக்கு நீ கூறியபடி இப்பொழுது 56 தேசத்தை எனக்கு தாரை வார்த்து கொடை என்றார். ஒரு வார்த்தை உபமானத்திற்காக சொன்னேன். இல்லை என்று சொன்னால் சொல் தவறியதாக போய்விடுமோ என்று கருதிய நான் அன்பு மனைவி தாராவதியை கெண்டியிலே ஜலம் கொண்டு வரச் செய்தேன். முனிவரை கவயமாக 56 தேசத்தையும் தாரை வார்த்து கொடுத்தேன். சற்று நேரம் கழித்தபின், ஹரிச்சந்திரா, நீ யாகத்திற்கு கொடுத்தாய் அல்லவா திரவியம், அதை இப்பொழுது கொடு என்றார். சுவாமி, அந்த திரவியத்தை அரண்மனையிலே களஞ்சியத்தில் வைத்து பூட்டியவாறு இருக்கிறது, எடுத்துக் கொள்ளுங்கள் என்று. நீ நாடு நகரங்களை தாரை பார்க்கும் பொழுது பொருள் நீங்களாக தாரை பார்க்கவில்லையே, இல்லை என்று சொல்லிவிட்டு போய்விடுகிறேன் என்றார். இல்லை என்று சொல்ல மாட்டான் இந்த ஹரிச்சந்திரன். எனக்கு ஏதாவது ஒரு தவணை கொடுங்கள், தவணைக்குள் தங்களுக்கு சேர வேண்டிய திரவியத்தை நான் கொடுத்து விடுகிறேன் என்று. ராஜகர் 48 நாட்கள் தவணை தருகிறேன். யாகத்திற்கு சேர வேண்டிய திரவியத்தை நட்சத்திரங்களை உடன் அனுப்பி வைக்கிறேன், அவரிடத்தில் கொடுத்துவிடு என்றார். நான் சம்மதித்து இந்த நாட்டை விட்டு போவதற்காக ஒரு அடி எடுத்து வைத்தேன். ஹரிச்சந்திரா சுவாமி, நாடு நகரங்களை கொடுத்து விட்டேன். பொன்பொருள் தருவதாக தங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றேன். மீண்டும் நான் என்ன கொடுக்க வேண்டும் சொல்லுங்கள். உன்னை இந்த ராஜமணிகள் இந்த நாட்டை விட்டு போக நான் சம்மதிக்க மாட்டேன். நான் கொடுக்கும் காவி வஸ்திரத்தை அணிந்துதான் நீ செல்ல வேண்டும் என்றார். நாடு நகரம் எனது உயிரிலும் மேலான குடிமக்களை எல்லாம் நான் பிரிந்து செல்லப் போகிறேன். எனக்கு இந்த ராஜமடியா பெரிது, தாராளமாக கொடுங்கள் என்று கூறிய நான் கண்டபதிரம் இழந்தேன், காவி வசிரம் அணிந்தேன்.
வசிரம் இழந்தேன், காவி வசிரம் அணிந்தேன்,
கண்டபதிரம் இழந்தேன், காவி வசிரம் அணிந்தேன். காலில் கொடுத்த தேரும்
காலில் கொடுத்த தேரும்
வாழ்வுரியும் இழந்தேன், இழந்தேன்.
கொடிய மகாமுனிவர்.
கொடுமையினான் சிவமே. கெண்டை வஸ்திரம் இழந்து காய் வஸ்திரம் அணிந்த நான் அன்பு மகனை ஒரு கரத்திலே பிடித்தேன். உயிரோடு உயிராகி உறவாடி ஒட்டி வாழ்ந்த மனைவியை மற்றொரு கரத்திலே பிடித்து காசிமா நகரத்தை விட்டு நடந்து சென்றேன். நடந்து சென்ற பொழுது நட்சத்திரங்கள் படாத பாடுபடுத்தினார். என் நெற்றியிலே கல் வைத்தார், கையிலே கிட்டி போட்டு அடித்தார், காலிலே விலங்கிட்டு வழிமறித்தார். பாதி வழி தூரம் செல்லவில்லை, இனிமேல் என்னால் நடக்க முடியாது, என்னை காசி மாநகரம் வரை சுமந்து செல்ல வேண்டும் என்றும் கட்டளையிட்டார். நவரத்தின மாலைகளும் முத்து மாலைகளும் அணிந்த இந்த தோளிலே நட்சத்திரங்களை சுமந்து கொண்டு காசிமா நகரத்தை நோக்கி நடந்து சென்றேன். நடந்து வா மயிலே.
நடந்து வா.